Hello friends, welcome back to Pranesh Real estate. ரொம்ப லோ பட்ஜெட்டில் குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு மூணு ஏக்கர் பத்து சென்ட் சுத்தமான செம்மண் பூமி நம்மளுக்கு விவசாயம் வந்துருக்குங்க. எம்டி லேண்டு தான். இந்த லேண்டானது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் விராலிப்பட்டின்ற ஊருக்கு முன்னாடியே நம்மளுக்கு இந்த இடம் நம்ம லொக்கேட் ஆகிருக்குங்க. சுத்த செம்மண் பூமி. பக்கத்தில் போகிற விவசாயம் நல்லபடியாக பண்ணுறாங்க. தென்னை, மக்காச்சோளம், எள், மாட்டு தீவனம், இந்த மாதிரி எல்லா விவசாயமே நம்மளுக்கு இடத்த சுற்றி பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம இடத்தோட பின்பக்கம், நம்ம இடத்தோட வரப்புக்கு வடக்கு பக்கத்து இந்த விவசாயம் பண்ணுறாங்க. இடம் பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. நம்ம செங்கசூளைக்கு சேம்பருக்கே நம்ம அந்த மண் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா ம மண் பவுடருமா இருக்கும். இதற்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வந்து மண் பாதைங்க. மண் பாதையே தான் போகணும். பிளாட்டு பாதை. இந்த சொத்துக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஏக்கருக்கு வந்து வெறும் பதினோரு லட்ச ரூபா தான் விலை கோட் பண்ணுறாங்க. அந்த பதினோரு லட்ச ரூபாயுமே விலை வந்து நெகோசியபிள் தான், குறைச்சி பேசலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடி சிட்டிங்கில் பதினோரு லட்ச ரூபாய்க்கு கீழே நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். அதே தெரியும் பக்கத்தில் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றதை நம்மளும் வாங்கி அப்படியே இடத்த வந்து ஜேசிபி விட்டு ஓர்ஸ் பண்ணி மட்டப்படுத்திட்டு அங்கங்கே இருக்க சின்ன சின்ன முள்ளுகளை பிடுங்கி போட்டு ஒரு போரு சர்வீஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கண்டிப்பாக விவசாயம் பார்க்கலாம். விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. சுத்த தமிழ் பூமி. தென்னை, வாழை, காய்கறி விவசாயம், மக்காச்சோளம், எள், நெல்லி எல்லாத்துக்குமே ஏற்ற மண். மாங்கண்டும் வச்சு உள்ள மாங்கண்டுமே இந்த ஏரியா நல்லா வருது. பக்கத்தில் வச்சுருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து நேரடி சீட்டிங்கில் வந்து நம்ம டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு விலை குறைச்சி பேசிக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிறைய பையர்ஸ் நம்மகிட்ட கேட்டீங்க. அவங்களுக்கு வந்து இடம் வந்து தேடி எடுத்திருக்கோம். இதே போல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா இல்லை எந்த ஏரியாவில் உங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லி நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கீங்க, நம்பர் கால் பண்ணி சொல்லுங்கள். அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இடம் வந்து உங்களுக்கு நான் எடுத்து தரேன். உங்கள் ஊர் பக்கத்தே நான் எடுத்து தரேன், நல்ல வாட்டர் சோர்ஸோட. ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.